காமத்தை வென்ற ஞானியின் பயணம் இன்னும் ஆழமாகிறது. ஒருநாள் அவர் ஒரு பெருநகரம் வந்தார். அங்கு செல்வந்த குடும்பங்களின் இளம் பெண்கள் அவரின் முகத்தில் தெரியும் அமைதியை பார்த்து கவரப்பட்டனர். அவர்கள் நினைத்தார்கள், இந்த ஞானி எங்களோடு பேசினால் நமக்கு மகிழ்ச்சி வரும், அவர் எங்களை விரும்புவாரோ என்று. ஆனால் ஞானி அமைதியாக புன்னகைத்தார். அவர் கூறினார், உங்கள் அழகு இளமைக்குரியது, அது நாளையிலேயே மாறிவிடும். ஆனால் அறிவும் கருணையும் மட்டும் எப்போதும் உங்களோடு இருக்கும். உண்மையான ஆனந்தம் ஒருவர் உங்களை பாராட்டுவதில் இல்லை, உங்கள் உள்ளத்தில் இருக்கும் சுத்தத்தில்தான். பெண்கள் முதலில் குழம்பினர். ஆனால் பின்னர் அந்த வார்த்தைகள் அவர்களின் உள்ளத்தை துளைத்தன. அவர்கள் உணர்ந்தனர், இன்பம் என்பது உடல் சார்ந்தது, ஆனால் ஆன்மீக ஆனந்தம் காலமற்றது. அந்த நகரம் முழுவதும் இந்த ஞானி நம்முடைய ஆசைகளை வென்று காட்டுகிறார் என்று ஒரு குரல் பரவியது. மெல்ல மெல்ல அந்த நகரத்தில் பல இளைஞர்களும் இளம்பெண்களும் தங்கள் வாழ்க்கையை நோக்கி திரும்பினர். அவர்களுக்கு காமம் ஒரு தடையாக இல்லை, அது ஒரு படிக்கட்டாக மாறியது. அவ்விதமே காமத்தை வென்ற ஞானியின் ஆன்மீக பயணம் இன்னும் வலிமையானதாக ஆனது.